ஓம் சரணபவ அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காண இந்த ஏப்ரல் மாதத்துல ஒரு ஐந்து கிரகம் நம்மளுக்கு மிரட்டல் விடுத்து கொண்டிருக்குது இந்த ஐந்து கிரகங்கள் நமக்கு ஆட்டத்தை காட்டுமா இல்லை அடித்து ஆடி களம் இறங்கணுமா இல்லை அதிர்ஷ்டத்தை தருமா அப்படின்னு டைட்டில் வைக்கலாம் ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த ஐந்து கிரக கூட்டணி கால சக்கரத்தின் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து சூரியன் சுக்ரன் புதன் சனி ராகு இந்த கூட்டணி பன்னீர் ராசிக்கு எப்படிப்பட்ட படங்களை அழிக்க வருகுதுன்னு பார்க்க வரக்கிறோம் இதில் புதன் வந்து இந்த மாதம் மூன்றாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார் சுக்ரன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி வக்ரன் நிவர்த்தி அடைஞ்சிருவார் செவ்வாய் மாத ஆரம்பத்தில் அவர் மிதுனத்தில் இருப்பார் ரெண்டாம் தேதியே உடனே வந்து கடகத்தில் வந்து அமர்ந்து விடுகிறார் கேதுலாம் நம்மளுக்கு கண்ணியில் இருக்கிறார் சந்திரன் நமக்கு மேஷத்தில் உதயமாயிடுவார் சு பரணியுடைய சாரத்தில் சூரியன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி மேஷத்துக்கு அமர்ந்துடுவார் குரு ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார் இப்போ இந்த குரு சுக்ரன் பதிரிவர்த்தனை அதுவும் ஸ்ட்ராங்காக வந்து நம்மளுக்கு பலனை கொடுக்க போகுது இந்த காலகட்டம் மே சூரியன் ஆன்ம ஆன்மக்காரகன் இந்த மாத பிற்பகுதியில் ஸ்தானபலம் அடைகிறார் உச்சநிலை அடைகிறார் நீ கவலைப்படாதப்பா உன நான் பார்த்துக்குறேன்ப்பா உனக்கு ஒன்றுன்னா ஓடியாந்துடுறேன்ப்பா அப்படின்னு நம்ம சொல்லிட்டனாலே அங்கே வந்து சூரியன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும் ஆண் பெண் இருவருக்குமே குறிப்பாக ஆணுக்கு சூரியன் பலமாக இருக்கணும் யார் எழுந்து நிற்கணுனாலுமே சூரியன் பலமாக இருக்கணும் உடலில் உள்ள அனைத்து எலும்புகளுக்கும் காரகன் சூரியன் அதனால் அந்த ஆன்ம காரகன் பலமாக இருக்கணும்னா அடுத்தவங்களுக்கு தைரியம் கொடுத்துட்டாலே போதும் இயல்பாக சூரியன் ஆக்டிவேஷன் ஆகிடுவார் இந்த கோள்கையின் கோள்கா கோச்சார நிலையாலும் இந்த ஐந்து கிரக கூட்டணி என்ன மாதிரியான செயல்பாடுகளை இந்த பன்னிர ராசிக்கும் தரவிருக்குது என்பதை பார்க்கவிருக்கிறோம் பதிவினை முழுமையாக கேளுங்க ஸ்கிப் பண்ணாதீங்க இதில் சொல்லியிருக்கிற எளிமையான வழிபாடுகள் வாழ்வியல் செயல்பாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் கடகராசி கடக லகனத்திற்கான பலங்களை காண இந்த ஏப்ரல் மாதம் எப்படி வர போறாங்க அருமையான வருடம் இவங்களுக்கு இருந்த தடைகள் அனைத்தும் விட்டது அஷ்டம சனி விலகியதே கடகராசிக்கு அற்புதமான சொல்லலாம் ஒன்பதாம் இடத்தில் இவங்களுக்கு வந்து ஒரு ஐந்து கிரக சேர்க்கை அற்புதமான பாக்கியங்களை தரவிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் பதினோராம் அதிபதியும் நம்மளுக்கு வந்து மூன்றுக்குரியவரும் அதே போல ஐந்து பத்துக்குரியவரும் ரெண்டுக்குரியவரும் இருக்கிறாங்க இது வரைக்கும் தொழில் இல்ல தொழில்ல வந்து எனக்கு வந்து ஒரு சரியான அங்கீகாரம் பேர் புகழ் எதுவும் கிடைக்கல வருமானமே இல்லை நான் எதுவுமே வந்து வந்து கண்டதில்லை இந்த காலகட்டம் நல்ல நல்ல சிறப்பான ஒரு தொழிலும் அந்த தொழிலால் தனு வருவாயும் இப்பொழுது காணக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம் சமுதாயத்துல நல்ல புகழ் அங்கீகாரம் ஒரு பத்து பேரை வச்சு வேலை செய்யறது இதெல்லாம் இந்த காலகட்டம் இருக்கும் ஒரு தொழில வந்து ஒரு தொழில்ல வந்து ஒரு விரிவாக்கம் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் நண்பர்களால் உதவிகள் இதெல்லாம் கிடைக்கும் ஒரு சிலர்லாம் வந்து ஒரு கூட்டு தொழில் சேர்ந்து பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் இருக்கும் நல்ல ஒரு சமூகத்துல ஒரு நல்ல ஒரு அதே பல பேருடைய ஒரு நல்ல தொடர்புகள் பெரிய அரசியல்வாதிகள் இவங்க தொடர்பு எல்லாம் கிடைக்கிறது அவங்களோட ஒரு நல்ல இணக்கம் எடுக்கிறது அவங்க மூலியம் ஒரு உதவி கிடைச்சு வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை காணுவது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு நல்ல ஒரு அங்கீகாரம் நல்ல ஒரு லைன் வெயிட் மிகப்பெரிய பூம் உங்களுக்கு வந்து காத்திருக்கு நிறைய முயற்சி பண்ண இது வரைக்கும் நான் வந்து எதுலையும் எதிலையுமே வெளியில தெரியல அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம் அழகான கிரக நகர்வுகள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு நிறைய படுத்துட்டாரு இல்லையா சனீஸ்வர பகவான் பட்ட கஷ்டங்கள் வழிகள் நம்மளுடைய வேதனைகள் இதையெல்லாம் தீர்த்து மிக சிறப்பான ஒரு நிலையை வந்து நமக்கு தர கொண்டிருக்குது இந்த கிரகங்கள் சொல்லலாம் அப்ப என்ன பண்ணலாமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி நிறைய வந்து முயற்சிகளை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன் ஒரு நல்ல செய்தி வராதா நான் பண்ண முயற்சிகள் அதிகம் நான் வந்து நடந்தேன் என்னுடைய உழைப்பு எல்லாம் விலகு நீரா அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு பொருளாதார சேர்க்கையும் ஒரு தொழில் வாய்ப்பும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம் ஏன்னா கடகம் வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் கிடைச்சு கொண்டே போயிடும் ஒவ்வொரு காலகட்டம் அவங்களுக்கு சனி மட்டும் கொஞ்சம் சிறப்பாக இருந்துட்டா போதும் அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு காலகட்டமும் அவங்க வந்து நிறைய வந்து தடைகளை கண்டாலும் அதை தாண்டி சாதிக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அருமையாகவே இருக்கும் ஆரம்பத்தில் அவங்களுடைய ராசியில் லக்னாதிபதியான சந்திரன் அமருகிறார் அவ்ள வந்து ஒரு சிறப்பா ஒரு நல்ல ஒரு தொழில் அமைப்பு இந்த காலகட்டம் இருக்கும் தொழிலுக்காக ஒரு பயணம் தொழிலுக்காக ஒரு வெளியூர் வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல தகவல்கள் அதன் மூலம் வந்து நல்ல வேலை வாய்ப்பு இதுவரைக்கும் பாஸ்போர்ட் விசாலாம் கிடைக்கலாமான்றவங்களுக்கு இப்ப அந்த காலகட்டம் கிடைக்கும் மாணவர்களுக்கு மிக சிறப்பான கல்வி முன்னேற்றம் ஆமா படிச்சுக்கிட்டே நான் ஏதாவது ஒரு வேலை பார்க்கலான்னு இருக்கிறேன் ஒரு வெளிநாட்டுல போற ஒரு கனடா நாங்க வந்து ரஷ்யா போறோம் படிக்கிறதுக்கு ஒரு க்காக இல்லை ஒரு நாங்கள் வந்து ஒரு ஹையர் லெவல் எம்எஸ் பண்ணுறதுக்காக போகிறோம்ன்ற நல்லா ஒரு கவர்மெண்ட் கோட்டாலேயே உங்களுக்கு வந்து பேங்க்குகளில் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லோன் வந்து நல்லா நிறைய தள்ளுபடி இதுலேயே கிடைக்கிறதுனால ஸ்காலர்ஷிப்பு உங்களுக்கு இருக்கும் இந்த மாணவன் நம்ம கல்லூரி வளாகத்துக்கு வரணும் இவராக நமக்கு பேர் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும் ப்ளஸ் டூ எல்லாம் படிக்கக்கூடிய மாணவர்கள் உங்களால் உங்கள் கல்வி நிறுவனருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு ஸ்டேட் ஃபஸ்ட் வரக்கூடிய வாய்ப்பு மிக சிறப்பாக இருக்குது நீட் எழுதுறோம் நாட்டாக எழுதுறோம் அப்படி நேர்முகத்து தேர்வுகளை வந்து சந்திக்க போகிறோம் அப்படின்றவங்க இந்த காலகட்டம் மிகப்பெரிய வந்து ஒரு வாய்ப்பு பூம் அப்படின்னு சொல்லியாச்சு எதிர்பார்க்காத தருணத்தில் வாழ்க்கையில பாதையே இல்ல நிறைய கடன் போட்டுட்டோமா நிறைய உறவுகள் உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடு இந்த விஷயத்தை போய் இப்ப பேசலாமா என்னுடைய உறவு வந்து இப்ப ஒன்று சேருமா அப்படின்லாம் வந்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் இது அருமையான காலம் பாக்கியங்களுக்கான தடைகள் நீங்கும் அது குலத பிறப்பார் இருந்தாலும் ஒரு வழக்கு சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் இல்ல தொழில் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் இதெல்லாம் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு லைம்லைட் வந்து வந்து காட்டும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுக்கு அனைத்துமே வந்து மிக சிறப்பான படங்களாக உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நீங்க வந்து இறை வழிபாடு கொஞ்சம் வந்து அதிகமாக வைத்துக் கொள்ளும்போது திருச்செந்தூர் முருகனை வியாழக்கிழமைகள்ல சென்று வழிபட்டு வரும்போது உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய எண்ணங்கள் இது வரைக்கும் இருந்த அந்த ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்கள் ரொம்ப வந்து நாங்க வந்து யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தோம் எங்களுடைய முயற்சிகள்லாம் எங்களுக்கு நடக்குமான்னு சொல்லிட்டு எங்கள் திட்டங்கள் செயல்படுத்தல நாங்க வந்து செயல்பட முடியாத நிலையில இருந்தோம் அப்படின்றவங்களுக்கு இப்பொழுது உங்களுடைய இயக்கம் ரொம்ப சிறப்பா இருக்கும் வீட்டுல வந்து குடும்ப உறுப்பினர்களின் சப்போர்ட் நான் வந்து என்னுடைய கணவுடைய உதவி ஒரு அன்பு ஆதரவு அரவணைப்பு கிடைக்குமா நீங்க பேசி திருமணமாக கன்வெர்ட் ரொம்ப அருமையான நேரம் சொல்லலாம் சுப நிகழ்வுகள் சுப பேச்சுவார்த்தைகள் நல்ல வண்டி வாகனம் யோகனை சேர்க்கை இதெல்லாம் ரொம்ப அருமையா இருக்கு இல்ல எங்க பிள்ளைங்களுக்கு வந்து எந்த ஒரு நல்லதும் நடக்கல அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள்லாம் நடைபெறுவது இதெல்லாம் எல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் ஏன்னா செவ்வாய் இந்த மாதம் வந்து உங்களுக்கு நீசமாக இருந்து வந்து அமர்ந்தாலும் கூட அடுத்தடுத்து சந்திரன் வந்து சேரும் போதெல்லாம் உங்களுக்கு வந்து அது வந்து ஒரு இறைவு வந்து சிறப்பான பலன்களை தரும் ஒரு பத்து நாள் தான் அப்படி இப்படி இருக்கும் அதுக்கப்புறம் உங்களுக்கு சிறப்பாக அந்த கூட்டுலாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இப்போ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் செவ்வாய் வந்து பதிவு பத்திரையாக இருக்கும் அதெல்லாம் ஒரு நல்ல யோக நோய் கொடுக்கும் செவ்வாய் நீச்சல் மட்டும் எடுக்க வேணாம் கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைந்து கொஞ்சம் தேன் தடவை வார்த்தைகளை பேசி அப்படியே பக்குவமாக கடந்துவிட்டா கோவ கோவம் மட்டும் இருக்கக்கூடாது காரியம் பெருசா வீரியம் பெருசா அப்படின்னா காரியம் மட்டும் தான் பெருசுன்னு சொல்லிட்டு முயற்சிகளை மட்டும் போடும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை தரலாம் எல்லா விஷயங்களையுமே அது தொழிலாக இருந்தாலும் திருமணமாக இருந்தாலும் புதிய வேலை வாய்ப்பாக இருந்தாலும் இல்லை பொருளாதார வருவாயாக இருந்தாலும் ஒரு நிரந்தர வருமானம் வேணுமா நான் இந்த வரைக்கும் டெம்பரவரியா வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன் இந்த வேலை வந்து எனக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகும்ன்றவங்க நல்ல ஒரு கன்ஃபார்ம் ஆகும் வேலை மாற்றம் இருக்கும் எப்பயோ போய் அட்டன் பண்ணிட்டு வந்த இன்டர்வியூக்கெல்லாம் இப்போ சிறப்பான பலன்கள் கிடைக்கும் மாத பகுதி இன்னும் அதிகப்படியான நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தந்தையார் ஆதாயம் தந்தை வழி சொத்துக்கள் கிடைப்பது அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளும் பேச்சுவார்த்தைகளும் தடைகள் நீங்கி இப்பொழுது உங்களுக்கு நடக்கவிருக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் உங்களுக்கு வந்து இதுவரைக்கும் கிடைக்காத பாக்கியங்களா என்னென்ன உங்களோட வேண்டுதல் இவ்வளவு நாள் நீங்க வேண்டியிருப்பீங்க இந்த காலகட்டம் முழுமையாக பெற்று வாழ்வின் அடுத்த நிலைக்கு அடுத்த கட்டத்திற்கு நீங்க பயிற்சியாக கூடியவர்கள் எதிர்பாராம திடீர்னு வந்து வெளிநாட்டு கூட்டு போயிடுவாங்க இல்ல உங்களுக்கு வந்து ஒரு கையை பிடிச்சி உங்க வாழ்க்கைக்கு ஒரு சிறிய தொழிலே காட்டுவாங்க அது அவங்க வம்சாவளியே வந்து இருந்து அந்த தொழிலை அமைத்து பேர் புகழ் தரக்கூடிய அளவுக்கு மிக சிறப்பானதாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம் கடம் இந்த காலகட்டம் மிக சிறப்பாக கடையை கடந்து வாழ்க்கையில் வந்து தண்ணீரை அடையும் ஒரு அற்புதமான நேரம் அப்படி வந்து சொல்லலாம் இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா நான் எப்பயே சொன்னதா வல்லல் பெருமான் திருச்செந்தூர் முருகனை வந்து தாராளமா வழிபடுங்க எப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து திருச்செந்தூர் சென்று வழிபட்டு வரும்போது போகும்போது ஐயனை பார்க்கறதுக்கு நம்ம கீழே இறங்கி தான் போவோம் மேலே வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையுடைய மிகப்பெரிய ஒரு ஏற்றம் காத்திருக்கும் வாழ்வுக்கு ஐந்து என்ற பூர்வ ஸ்தானமும் தொழிலும் மிக சிறப்பாக இயக்கி கொடுத்துருவார் அடுத்த நகர்வு உன்னுடைய பொருளாதார நிலையிலிருந்து அடுத்த நிலையிலிருந்து எல்லாம் காண்பிக்கக்கூடியது அந்த ஐந்தாம் இடம் தான் நம்ம செய்த பூர்வ புண்ணியங்களை நீங்கள் என்ன செய்த பூர்வ புண்ணியம் இருக்குதோ அந்த புண்ணியங்கள் இந்த காலகட்டம் வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு ஒன்பது பதினொன்று பரிவர்த்தனையாகி அந்த பதினோராம் அதிபதி உச்சம் பெற்றிருக்கும் பொழுது நினைக்காத எதிர்பார்க்காத அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற கடவுது அப்படின்னு சொல்லிட்டு குருவானவர் உங்களுக்கு சிறப்பாக ஆசீர்வாதம் குருவுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று திடீர் அதிர்ஷ்டம் யோகம் எதிர்பார்க்கவே இல்லை நான் நினைச்சதை விட மிக சிறப்பான ஒரு லேண்ட் லைட்ல நான் தெரியிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான காலகட்டம் முயலுங்கள் they well முயற்சி பயிற்சி மகிழ்ச்சி கழகத்திற்கு தான் எவ்வளோக்கு எவ்வளவு உங்கள் உழைப்பை போடுகிறீர்களோ உங்க உழைப்பை அதிகப்படுத்துகிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும் தசா புத்தி சிறப்பில்லாதவர்கள் மட்டும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும் ரொம்பலாம் சிந்திக்கக்கூடாது மண்டைக்க மனசுக்கு எடுத்துக்கிட்டோம்னா விருதய சம்பந்தப்பட்ட தொந்தரவு சனி சந்த் தொந்தரவு ஒரு சிலருக்கு அந்த அலர்ஜி வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் எல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கு அந்த தசா புத்தி சிறப்பில்லாதவர்கள் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள வேண்டும் இந்த பலன்கள் கோள்களின் கோத்து கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்றாலும் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் கடகராசி லக்னகார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த காலகட்டம் பன்னீர் ராசிகளும் வந்து நான் அன்னதானம் பண்ணுறதை தாராளமாக பண்ணுங்கள் வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து தாராளமாக உங்களால் என்ற உதவிகளை செய்யுங்கள் இல்லை அந்த மாதிரி இருக்கிற அமைப்புகளுக்கு நிதி உதவி பண்ணிடுங்க முதியோர் இல்லங்கள் தூய்மை பணியாளர்கள் துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் என்ற உதவிகள்லாம் தாராளமாக செய்யுங்க ஏன்னா சனி இருக்கக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தான தர்மங்கள்லாம் பண்ணுறீங்களோ தேவையில்லாத விரயங்கள் நம்ம மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் ரொம்ப குறையும் அனாவசிய செலவு குறையும் இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் செய்யும் பொழுது நம்மளுக்கு சந்தோஷமாக செலவு பண்ணிடலாம் அதே போல் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் வேப்பெண்ணெய் இழுப்பெண்ணெய் நெய் விளக்கெண்ணெய் போட்டு அந்த ஆறு தீபம் எழுத்து சொல்லியிருப்பேன் இல்லையா அதை எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ நம்ம வாசலையே எழுத்துலாம் ஷர்ப்போன தீபம் வாசலில் எழுத்துலாம் நடுவில் நெய் தீபமும் ஏற்றலாம் இல்லை முருகர் படம் இருந்தாலும் வைக்கலாம் இந்த மாதிரி ஏற்றி வழிபடும்போது உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனையும் தீரும் இந்த வேப்பனெல்லாம் ஊற்றி எழுதும்போது வாசலை எழுத்துங்க வீட்டில் எழுத்தும் போது ஒரு சுட்டு ரெண்டு சுட்டு அந்த காமாட்சி மண் கூட நீங்கள் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் கோயிலில் நிறைய உதிரியாக எலுமிச்சம்பழத்தை வாங்கி கொடுங்க எப் வெற்றிக்கனி முப்பத்தி மூணு எலுமிச்சம்பழம் குலதெய்வ கோயிலில் ஒரு மஞ்சத்தூள் குங்கும பாக்கெட்டோட தாராளமாக கொடுத்து வரும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை காணலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அதே போல் இந்த காலகட்டம் வந்து அனைவருமே நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ பழைய ஆலயங்களுக்கு சிவாலயங்களுக்கோ இல்லை இறை வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள் அந்த ஆலயங்களில் சென்று அமருங்க ஏன்னா அந்த பிரமேடு வைடு முழு பலன்களும் ஆலயத்தில் அந்த கோபுர அமைப்பு மாதிரி இருக்கக்கூடிய நம்ம கருவறை வளாகம் இல்லை கோயிலை சுற்றி வளர்த்தோம் அந்த ஆகர்ஷண சக்தி அப்படியே இருக்கும் அந்த ஆகர்ஷண சக்தி நம்ம உடலில் உள்ள உயிர் சக்தியோடு இணையும்போது மிக சிறப்பான பலன்களை நீங்கள் கண்கூடாக பெற்றுக்கொள்ளலாம் அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விளைவேற்றுக் கொள்வது ஆதித்யஸ்வர்ண லட்சுமி ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துபடி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பெயர் வைத்துக் பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பயிர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமூர்த்த நாட்களும் குறித்து கொடுக்கப்படும் இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்